Hello friends, welcome back to my channel. அருள்மழை பொழியக்கூடிய புனித alangara உபகார matha திருத்தலத்தில் திருவிழா தொடங்க போகுது. திருவிழா என்னைக்கு தொடங்குதுன்னா டிசம்பர் 6ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி முடியுது. மொத்தம் 10 நாள் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவுக்கான முன்னேற்பாடுகள் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த திருவிழாவுக்கான தயாரிப்புக்காக டிசம்பர் 4 அப்புறம் டிசம்பர் 5 இந்த 2 நாளும் சாயங்காலம் 6 மணில இருந்து 8:30 மணி வரைக்கும் நற்செய்தி கொண்டாட்டம் கலையரங்கத்தில் வச்சு நடக்குது. அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளால ஒப்புரவு அருட்சாதனமும் ஃபாதர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த திருவிழா நாட்கள்ல நோயாளிகளுக்கான சிறப்பு ஜபங்களும் மந்திரிப்புகளும் நடக்கும். சாயங்காலம் 5:30 மணியில இருந்து திருத்தலத்துல ஒப்புரவு அருட்சாதனம் கொடுப்பாங்க. திருப்பொருள் அங்காடியில மெழுகுவர்த்தி, காணிக்க பொருட்கள், நேர்ச்சை பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். மொட்டை போடுறது, காது குத்துறது இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு திருத்தல வளாகத்திலேயே தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. திருப்பயணிகள் தங்குறதுக்கு திருப்பயணிகள் இல்லம் இருக்கு. தங்க விரும்பக்கூடியவங்க பங்கு பேரவை அலுவலகத்துல முன்பதிவு செய்து கொள்ளலாம். அதுக்கான ஃபோன் நம்பர் 04652246733. இந்த திருவிழா நாட்களில் இன்னைக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது, எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு என்ன நவநாள் திருப்பலி, என்ன கலை நிகழ்ச்சிகள், இது மாதிரி தகவல்கள் ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா திருப்பொருள் அங்காடியில இருந்து இந்த தகவல்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். 9ஆம் திருவிழா, 10ஆம் திருவிழா ஆகிய இந்த 2 நாட்கள்லையும் முழு நேரமும் திருத்தலத்துல குருக்கள் வந்து மக்களுக்காக ஜெபித்து அவங்கள வந்து மந்திரிப்பாங்க. 1வது திருவிழா, 9வது திருவிழா, 10வது திருவிழா இந்த 3 திருவிழா அன்னைக்கும் நாகர்கோயில்ல இருந்து சிறப்பு பேருந்துகள் வரும். தினமும் நண்பகல் 12 மணிக்கு திருத்தல மணிகள் வந்து ஒலிக்கும் போது பழைய கோயில்ல திரிகால ஜெபம் ஜெபிப்பாங்க. அதுக்கப்புறம் பழைய கோயில்ல வச்சு நோயாளிகளுக்காகவும் ஜெபிப்பாங்க, அவங்களையும் மந்திரிப்பாங்க. 10ஆம் திருவிழா அன்னைக்கு சாயங்காலம் கொடி இறக்குன பிறகு புனித சவேரியாருடைய திருப்பண்டம், அது போக 7 புனிதர்களுடைய திருப்பண்டத்தை முத்தி செய்யறதுக்காக வைப்பாங்க. இந்த திருவிழா நாட்கள்ல நான் சொன்ன இவ்வளோ விஷயங்களும் சிறப்பு அம்சங்களாக நடக்கும். டிசம்பர் 6ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு திருக்கொடியேற்றமும் திருப்பலியும் நடைபெறும். 2வது திருவிழால இருந்து 9வது திருவிழா வரைக்கும் விடிய காலம் 5 மணிக்கு பழைய கோயிலில் திருப்பலி நடைபெறும். ஈவினிங் 6 மணிக்கு ஜெபமாலை, புகழ் மாலை, அதுக்கப்புறம் திருப்பலி நடக்கும். 1வது திருவிழால இருந்து 6வது திருவிழா வரைக்கும் நைட்டு 9 மணிக்கு கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கும். 7வது திருவிழா அன்னைக்கு 9 மணிக்கு திருச்சப்பர பவனியும், 8வது திருவிழா அன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு திருச்சப்பர பவனியும், 9வது திருவிழா அன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு சூசையப்பருடைய தங்கத்தேர் பவனியும் நடக்கும். 10வது திருவிழா அன்னைக்கு விடிய காலம் 4:30 மணிக்கு தங்கத்தேர்ல திருப்பலி நடைபெறும். அதுக்கப்புறம் காலையில 6 மணிக்கு பெருவிழா நிறைவு திருப்பலி நடக்கும். காலையில 8 மணிக்கு ஆங்கில திருப்பலியும் 9 மணிக்கு 2 தங்கத்தேர் பவனியும் ஆரம்பிக்கும்.
காலையில் 10:30 மணிக்கு மலையாளத்தில் திருப்பலி நடக்கும். 12 மணிக்கு தமிழில் திருப்பலி நடக்கும். ஈவினிங் 6 மணிக்கு திருக்கொடி இறக்கமும் நற்கருணை ஆசீரும் நடக்கும். நைட்டு 9 மணிக்கு மாபெரும் இன்னிசை கச்சேரி நடக்கும். மகிமையும் மகிழ்ச்சியும் நிறைந்த இந்த நாட்களில் அலங்கார உபகார அன்னை வழியாக இறையருளை பெற்று செல்ல நாங்கள் உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். Thank you for watching. See you. Bye.